Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குலதெய்வம் நம் வீட்டில் இருக்கிறத உணர்த்தக்கூடிய 6 விஷயங்கள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய நல்லது கெட்டது என்ன காரணம்னே தெரியாமல் நான் கஷ்டப்படுறேனே அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் தீர்வு கிடைக்கும். அதுக்கான தீர்வு இந்த வீடியோ உள்ளே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கமெண்ட் பார்த்துக்கலாம். அதாவது ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, மாதவிடாய் நின்று 5 வருடம் கடந்த 54 வயது பெண்ணுக்கு பீரியட்ஸ் ஆவது போல 2 நாட்களாக கனவு. இந்த மாதிரியான கனவு ஏன் வருது, எதுக்கு வருது, நமக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்களுடைய கமெண்ட்டும் விரிவாக தெளிவான பதில்களை தெரிஞ்சுக்கணும் அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதுங்க. உங்களுக்கு நீங்கள் போடுற கமெண்ட்டு எனக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த மாதிரி வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண முடியும். அதே மாதிரி நான் கொடுக்குற ரிப்ளேவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, ஓகே, இந்த கமெண்ட்டுக்கான ரிப்ளை பார்க்கலாங்க. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கனவு கண்டவங்க யாரோ அவங்களுக்கு திரும்ப வந்து இப்படியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படாது. அதாவது பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஆகாது. அதே சமயத்தில் அவங்களுக்கு உடல் ரீதியாகவோ அல்லது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும், அல்லது அதுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான மருத்துவம் ரீதியான உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லக்கூடியது தான் இந்த கனவு. அதனால இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் கிடைச்சதுன்னா சரியான முறையில் பயன்படுத்தி அதிலிருந்து வெளியில் வாங்க. குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறத உணர்த்தக்கூடிய 6 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தை வாழையடி வாழையாக நம்ம வணங்கி வந்து வழிபட்டுட்டும் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு குலதெய்வம் நம்ம வீட்டில் நம்மோட இருக்கிறாங்களா அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்கொள்ளும் ஆர்வம் நம்மள்கிட்ட பல பேர்த்துக்கிட்ட இருக்கும். இதையுமே தாண்டி நாம் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த குலதெய்வமே எப்படியெல்லாம் நமக்கு உணர்த்தும் அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. குலதெய்வத்தோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல குலதெய்வம் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, நமக்கு விருப்பமான கடவுள்கள் சிவன், விஷ்ணு, லட்சுமி, பிரம்மா, அனுமான் இப்படி யாராக இருந்தாலுமே நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு யாராக வந்து உதவக்கூடிய தெய்வங்கள் தான் இந்த குல தெய்வம் அப்படிங்கிறது. ஏன்னா உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் விரும்பக்கூடிய கடவுள்களிடம் பிரார்த்தனை வைக்கும்போது அவங்க அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு உதவுவதற்கு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட தான் வந்து முதல்ல உத்தரவே வாங்கணுமாமா. அதுக்கப்புறம்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவ பிற தெய்வங்கள் வந்து உதவி செய்யறதுக்கும் முடியுமாமா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க தான் நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறது, நம்ம குலத்தை காக்கிற குலதெய்வங்கள். இப்படிப்பட்ட குலதெய்வங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத சாதாரணமாகவே நாம் தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் வீட்டில் வறுமை, பண கஷ்டம் இது போன்ற சிக்கல்கள், பணம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லை என்பதையும் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியுங்க. இதனால தான் நீங்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்து முடிச்சுட்டு வரும்போது உங்கள் வீட்டிற்கு குலதெய்வம் உங்களோட வந்து இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரும்போது அந்த சந்தேகத்தை நம்ம எப்படி நிவர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதும் தெய்வம் வீட்டில் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிறதோட அறிகுறிகளை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் ஒரு விஷயம் தீபம். முதல்ல பூஜை அறை தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை செஞ்சு விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போது போல் இல்லாமல் ரொம்ப விளக்கு கொழுந்து விட்டு உயர உயர எரியுது அப்படின்னா அந்த தீபத்தை வளர்த்து கொண்டு இருப்பதை உங்கள் குலதெய்வமாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி அந்த தீபமானது அது எரியும் போது வெள்ளை நிறத்திலோ இல்லைன்னா வயலட் நிறத்தில் எரியுது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவதாக நீங்கள் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது என்னென்னா பல்லி சத்தமிடுறது. இந்த இரண்டாவது பல்லி சத்தமிடுறது அப்படிங்கிறது ஆமாங்க, மொதல் இது உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இறை சக்தி, அதாவது அந்த சக்தி அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். இறை சக்திகள் அதிகமாக இருக்கும் இடத்துல பல்லி எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே போல் உங்கள் வீட்டில் உள்ள குல தெய்வத்தின் நடமாட்டம் இருக்குது அப்படின்னா பல்லி வந்து சத்தமிட்டுட்டே இருக்கும், அதாவது கத்திக்கிட்டே இருக்கும் அப்பப்போ. இதுவே உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத காட்டி கொடுத்துடும். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஜோதிடம் இல்லைன்னா சாமியார்கள் யாரையாவது பார்க்க போனீங்க அப்படின்னா அவங்க உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடுதா, பல்லி நடமாட்டம் இருக்கா, பூஜை அறையில் பள்ளி நடமாட்டம் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஆன்மீகத்தோட தொடர்புடையது தான் இந்த பள்ளிங்க. அடுத்த விஷயம் அப்படின்னா, மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் நறுமணம். திடீர்னு வந்து நல்ல ஒரு வாசம் வந்து வர்றது. ஆமாங்க, வீட்டில் வந்து சந்தனத்தோட நறுமணம், இல்லைன்னா விபூதியோட நறுமணம், இல்லைன்னா பூவோட வாசம், இந்த மாதிரி வாசனைகள் எல்லாம் உங்கள் வீட்டில் திடீர்னு வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கோவிலில் உங்கள் குலதெய்வத்திற்கு செய்யப்படக்கூடிய சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் அப்படின்னு இப்படி செய்வது, அவங்களுக்கு அணிவிக்கும் மாலைகள், இது போன்ற இந்த அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தின் உங்கள் வீட்டிற்கு வரும்போது உங்கள் குலதெய்வத்தின் கூடவே இது போன்ற வாசனைகளும் வரும். இதை நம்மள பல நபர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாங்க. இதுவுமே குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத உறுதி செய்யும் ஒரு அறிகுறியாக தான் பார்க்கப்படுதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுருட்டு வாசனைங்க. சில குடும்பத்தினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பன், ஐயனார், முனுசாமி இந்த மாதிரியான ஆண் தெய்வங்கள் வந்து குலதெய்வமாக இருக்கும். இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சுருட்டு ஒரு பிரசாதமாக வச்சு தான் நம்ம அதுக்கு ஏற்றாற் போல் நம்ம வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? உங்கள் வீட்டில் வந்து சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருட்டு வாசனை வரதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தோட நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்பலாங்க. அதில் எந்தவித மாற்றமுமே தேவையே இல்லைங்க. ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை WhatsAppல் மெசேஜ் பண்ணியோ உங்களுடைய ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கனாலும் இந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆன்மீக கேள்விகளை கேட்பதற்கும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயிலையும் இந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அடுத்ததாக வந்து நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சை பழங்க. நீங்கள் எப்போதுமே கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அங்கே கொடுக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் வைக்கிறது, இல்லைன்னா பூஜை அறையில், அதாவது அந்த நிலைவாசல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல சில பேர் கட்டி விடுவாங்க, சில பேர் வந்து பூஜை அறையிலேயே வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கப்பட்ட எலுமிச்சம்பழம் வந்து நாட்கள் செல்ல செல்ல சுருங்கி காய்ந்து போகுது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே எலுமிச்சம்பழம் அந்த எலுமிச்சம்பழம் அந்த இடத்துல வந்து அழுகி போகும். ஒரு சில எலுமிச்சம்பழம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அழுகி போகும். இல்லைன்னா ஃபுல்லாகவே வந்து அழுகி போயிடும். இந்த மாதிரி வரும்போது உங்கள் வீட்டில் இறை சக்தி அப்படிங்கிறது துளி கூட இல்லை அப்படிங்கிறதும், துர்சக்திகள் வந்து ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி அழுகி போகிறதுக்கு காரணங்க. அஞ்சாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னா காக்கா கத்துறதுங்க. காகம் வந்து உங்கள் வீட்டில் வந்து குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்தும். பொதுவாக உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய காகத்துக்கு நீங்கள் வீட்டுக்கு போல் நீங்கள் வந்து சாப்பாடு வைப்பீங்க இல்லைங்களா, வீட்டுக்கு முன்னாடி அந்த மாதிரி வைக்கும்போது அந்த காகம் வந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் இல்லாமல் திடீர்னு உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கத்திக்கிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா தெளிவாக உணர்த்துது. அங்கே வந்து உள்ளே வந்து குலதெய்வம் இருக்குது அப்படிங்கிறத வந்து உணர்த்தக்கூடியது தான். இல்லைன்னா உங்கள் உறவினர்கள் வந்து யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி காகம் வந்து கத்திக்கிட்டே இருக்குங்க. உங்கள் வீட்டை பார்த்து அடிக்கடி வந்து கத்தனாலுமே வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய வீட்டை பார்த்து காக்கா வந்து கத்திக்கிட்டே இருக்கும். ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, சில சமயங்களில் நீங்கள் வந்து வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் குறித்தோ இல்லைன்னா வந்து நல்ல காரியங்கள் குறித்தோ பேசும்போது, இல்லைன்னா இந்த நல்ல விஷயங்கள் குறித்து உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வைக்கும்போது உங்கள் குலதெய்வங்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்க அந்த எண்ணத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வாங்க. இதில் சிலருக்கு தெரிந்த பொதுவான விஷயங்கள், உங்கள் குலதெய்வத்தின் மேலே வைக்கின்ற பூ வந்து கீழே விழும், இல்லைன்னா எலுமிச்சம்பழம் கீழே விழும், இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். ஆனால் இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இல்லைன்னா ஒரு சில மணி நேரத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை யாராவது ஒருத்தவங்களோ வந்து பூ கொண்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்றத ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. உங்கள் குலதெய்வம் தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து சம்மதம் தெரிவிக்குது அப்படிங்கிறத கூட நமக்கு உணர்த்தக்கூடியது தான். நம்ம குலதெய்வம் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா குலதெய்வ வழிபாடை சரியான முறையில் செய்து குலதெய்வத்தை நம் வீட்டில் தக்க வைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் எல்லா நிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வந்து வாழையடி வாழையாக பெற்று மிகவும் சந்தோஷமாக வாழ்த்த, மற்றவருடைய வாழ்த்துதலோடு வாழ்நாள் முழுக்க வாழ இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.